கந்த சஷ்டி 6ஆம் நாள் சூரசம்ஹாரம் அன்னைக்கு முருகருக்கு படைக்கிறதுக்காக ரவை பாயாசம் தான் பண்ணியிருந்தேன். ஒரு கடாயில 3 ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு முந்திரி திராட்சையை பொன்னிறமா வறுத்துக்கோங்க. அதே கடாயில அரை கப் ரவையும் சேர்த்து நல்லா வறுத்தெடுத்துக்கோங்க. ஒரு கப் ரவைக்கு 3 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. ரவை வேகும் போது ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்தீங்கன்னா இன்னும் ஸ்வீட்டை நல்லா தூக்கி கொடுக்கும். ரவை நல்லா வெந்ததுக்கு அப்புறம் ஒரு கப் காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு மிக்சி ஜார்ல 2 ஏலக்காய் அரை கப் சர்க்கரையை நல்லா பவுடர் பண்ணி ரவையோட சேர்த்துட்டு இது கூடவே 2 ஸ்பூன் கண்டென்ஸ்டு மில்கையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளவுதான், நல்ல க்ரீமி அண்ட் டேஸ்டியா ஒரு சூப்பரான ரவா பாயாசம் ரெடி.
கண்டிப்பாக ஒரு நாள் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
நான் கந்தசஷ்டி விரதம்லாம் இல்லை, சூரசம்ஹாரம் அன்னைக்கு மட்டும் வெற்றிலை தீபம் போட்டு முருகருக்கு நான் செஞ்ச ரவா பாயாசம் வச்சு சாமிக்கு வச்சுட்டேன். எந்த தெய்வமும் சாப்பிடாம விரதம் இருந்து தான் என்னை வணங்கணும் அப்படின்னு சொல்லலை. அவங்க அவங்களோட மன திருப்திக்காக தான் விரதம்னு ஒன்று இருக்கும். நான்லாம் ஒரு வேளை சாப்பிடலனாலே அன்னைக்கு ஃபுல்லா ஒத்த தலைவலியோட அலையிற கேஸ். அதனால எனக்கு இந்த 6 நாள் விரதம் இருக்கிறதெல்லாம் செட்டே ஆகாது. மனசுல எந்த கெட்ட எண்ணமும் இல்லாம எது நடந்தாலும் நன்மைக்கே அப்படின்னு நீங்க முருகர் கிட்ட போய் ஒரு வேளை மனமுருகி முருகான்னு வேண்டுனாலே அந்த முருகன் உங்க கூட துணையா நிற்பான். நல்லதே நினைத்தால் நல்லதே நடக்கும்.